மற்றும் கிருமி நாசினி பொருட்கள் மொத்தம் பதினஞ்சு பொருட்கள் கொள்முதல் பண்ணதுல முறைகேடு நடந்ததா சொல்லி முதல் கட்ட தகவலாக கிடைச்சதுனால வந்துட்டு தணிக்கையில தெரிஞ்சு தெரிய வந்திருக்கு. விசாரிக்கிறதுக்காக சிவகாசியிலிருந்து ஆணையர் சங்கர் அவர்கள் சிவகங்கை நகராட்சி அலுவலகத்துல உள்ள விசாரணைக்காக வந்திருக்காங்க. இதுல வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல சிவகங்கை நகராட்சியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கிளார்க்கு மற்றும் எஸ்ஐ தங்கபாண்டியன், கிளார்க்கு திலகவதி அவங்கெல்லாம் வந்து விசாரணைக்கு ஆஜரானதாக தெரிய வருது. இது வந்து நாலரை ஐந்து மணிக்கு மேல வந்து முழு விவரங்கள் தெரிய வரும்னு இருக்கு. இந்த விசாரணை நடக்கிறது வந்து சிவகங்கை அந்த ஏரியால வந்துட்டு மிக பரபரப்பா இருக்கு. புரியா?
விவரங்களுக்கு நன்றி ராஜ்மோகன்.